கவனிக்க வேண்டிய விஷயங்கள் சார் மாதம் முழுவதும் தெரியக்கூடிய இந்த நிலவில் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட நாள்ல வரக்கூடிய அம்சங்களுக்கு மட்டும் பிறை விஷயத்தை ஒரு மனசாலுடைய வாழ்க்கையில எவ்வளவு குறை இருந்தாலும் அந்த பிறையை வந்து பார்த்தோம் அப்படின்னா வணக்கம் நேர்லே இது உங்கள் ராஜயோகம் ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி நம்ம நிகழ்ச்சியில் தினம்தோறும் பார்த்தீங்கன்னா சார்ந்த நிறைய விஷயங்கள் பற்றி கேட்டு தெரிஞ்சிக்கிட்டு இருக்கோங்க நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஆன்மீகம் சார்ந்த எக்கச்சக்க கேள்விகள் இருக்கும் சந்தேகம் இருக்கும் ஆனால் இதை பற்றிலாம் வந்து யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது யார்கிட்ட விளக்கமான பதில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் மனசுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கும் ஆனால் நம்ம நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே ஆன்மீகம் சார்ந்த ஏராளமான விஷயங்களை பத்தி ரொம்ப ரொம்ப தெளிவான விளக்கத்தை நம்ம நமக்காக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அந்த வகையில இன்றைக்கும் நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் இதை பத்தி சொல்றதுக்காக நம்ம நிகழ்ச்சியில ராஜயோகம் டாக்டர் கே ராம் சார் இருக்காங்க சார் நம்ம நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம் வணக்கம் சார் சார் தினந்தோறும் பார்த்தீங்கன்னா ஒரே கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லலாம் ஏன் இந்த கொண்டாட்டம்னா ஆன்மீகம் சார்ந்த என்னென்ன சந்தேகம்லாம் வந்து நம்மளுக்கு யோசனையில் வருதோ அதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியுதுன்னு தெரியல அந்த விஷயங்கள் பற்றி நீங்கள் நிறையவே பேசி நம்ம யூடியூப் சேனலில் வந்து நிகழ்ச்சியாக போட்டுக்கிட்டு இருக்கீங்க அது தினந்தோறும் வந்து ரொம்ப பயனளிக்குது அப்படின்னா சார் சொல்லணும் அந்த வகையில் இன்றைக்கான சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் பிறைகள் பார்க்கும்பொழுது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன சார் அதை பற்றி சொல்லுங்க சார் பொதுவாக நிலவு அப்படிங்கிறது மாதம் முழுவதும் இருந்துட்டு இருந்தால் கூட அம்மாவாசை இன்றைக்கு நம்ம கண்ணுக்கு தெரியாமல் இருந்தால் கூட ஒருவருடைய வாழ்க்கையில முன்னுக்கு வரக்கூடிய மிகப்பெரிய அமைப்புக்கு இந்த நிலவு அப்படிங்கிறது வந்து அமைதியான வகையில பங்கெடுக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம் ஒன்று அதே மாதிரி இந்த நிலவு மாதம் முழுவதும் தெரியக்கூடிய இந்த நிலவுல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட நாள்ல வரக்கூடிய அம்சங்களுக்கு மட்டும் பிறை அப்படிங்கிற விஷயத்த கொடுத்துருக்குறாங்க பெரியவங்க ஒரு மனசாலுடைய வாழ்க்கையில் எவ்வளவு குறை இருந்தாலும் அந்த பிறையை வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க வாழ்க்கை நிறையாக மாறுது அப்படிங்கிற விஷயத்தையும் நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சுருக்குது குறிப்பிட்ட ஒரு சமூகத்தில் குறிப்பிட்ட ஒரு மதத்தில் வந்து பிறை அதாவது மூன்றாம் பிறையை மட்டுமே வந்து பார்த்து மூன்றாம் பிறையை மட்டுமே கடைப்பிடித்து அவங்க வாழ்க்கையில் நிறைய பேர் முன்னுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் நான் வந்து நான் மறைமுகமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் அந்த வகையில் அந்த பிறை அப்படிங்கிறது பொதுவாகவே மூன்றாம் பிறை அப்படிங்கிறது மூன்றாம் பிறை ஐந்தாம் பிறை இந்த மாதிரி பிறைகளை ஏழாம் பிறை அதே மாதிரி வந்து ஒன்பதாவது பிறை பதினொன்றாவது பிறை அப்படிங்கிற அம்சங்கள் சாத்திரத்தில் இருந்தாலும் இந்த மூன்றாம் பிறை மட்டும்தான் அதாவது ஐந்தாம் பிற கூட அவ்வளவுக்காக பலன் கொடுக்கறதில்லை ஆனால் மூன்றாம் பிறை அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானதாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை மற்ற நாட்களில் நிலவு மற்ற பிறைகளை பார்க்கும் பொழுது அந்த நிலவு நமக்கு அந்த பிறகு வந்து நம்ம கண்ணுக்கு தெரியும் இந்த மூன்றாம் பிற மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஏழு நிமிஷம் தான் அந்த வானத்தில் இருந்துகிட்ருக்கும் அந்த நேரம் மட்டும் தான் பார்க்க முடியும் அந்த ஏழு நிமிஷம் கல்சி வைங்களே அந்த பிற நம்ம கண்ணுக்கு தெரியாது இந்த மூன்றாம் பிறையை பார்க்கணுங்கிற விஷயத்தை வந்து நம்ம நிறைய பேர் முயற்சி பண்ணி மனசில் வச்சுருந்தாலும் கரெக்டாக மூன்றாம் பிற வர்ற அன்றைக்கி அந்த நேரத்தில் அந்த பிற பார்க்க முடியாம போயிடுவோம் அல்ல நமக்கு வந்து மறந்து போயிடும் அந்த மாதிரி நிறைய பேருக்கு நம்ம நிறைய பேர் ஜாதகம் பார்க்கும் பொழுது உங்கள் ஜாதக ரீதியாக மூன்றாம் பிறையை பாருங்கன்னு சொல்லி அனுப்பிச்சால் கூட அவங்க நான் கண்டிப்பாக பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் கூட அந்த மூன்றாம் பிற வருகிற அந்த நேரத்தில் வந்து அசந்து போகிறது அல்லது மறந்து போகிறது ஒரு விஷயத்தை கொடுத்துரும் ஏன்னால் மூன்றாம் பிறை அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக ஒரு மனசால முன்னுக்கு கொண்டு வரக்கூடியது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அனாமத்தாக இருந்தால் கூட அவங்க வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பிறை இந்த மூன்றாம் பிறைய வந்துட்டு இருக்குது அந்த மூன்றாம் பிறை எல்லோருக்குமே பார்க்க முடிவதில்லை அப்படிங்கிறது தான் ஏன்னா எல்லோருமே பார்த்து உலகத்தில் எல்லோரும் எல்லோருமே அதிர்ஷ்டமாக இருந்தால் எல்லோருமே முதலாளிங்களே அப்ப தொழிலாளி இல்லாமல் போயிரும் இல்லையா வந்து அந்த மூன்றாம் முன்னுக்கு வரக்கூடிய தகுதி அல்லது முன்னுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த மூன்றாம் வரை தொடர்ந்து பார்க்கக்கூடிய பாக்கியம் விஷயத்தையும் இந்த சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் ஒன்று அந்த மாதிரி மூன்றாம் பிற பார்க்கும் பொழுது அம்மாவாசைக்கு அடுத்து மூன்றாவது நாள் வரக்கூடிய அதாவது அம்மாவாசை அடுத்து வந்து பிரதமை அதற்கடுத்து மூன்றாம் பிறை அந்த மூன்றாம் பிறை வரக்கூடிய நாட்களில் மூன்றாம் பிறையை பார்த்ததுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணுங்கிற எண்ணம் நிறைய பேர் இருந்துட்டு இருக்குது பொதுவாகவே மூன்றாம் பிறைய பார்த்ததுக்கப்புறம் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய உள்ளங்கையை பார்க்கலாம் அந்த உள்ளங்கையை பார்க்கறதுக்கு கூட உண்மையான சூட்சம் என்ன கேட்டிங்கன்னா பெண்களாக இருந்தால் மூன்றாம் பிறையை பார்த்ததுக்கப்புறம் இடது கை உள்ளங்கையை பார்க்கலாம் அதே மாதிரி வந்து இவங்க ஆணா இருந்ததுன்னு வைங்களே ஆண்கள் வந்து வலது உள்ளங்கையை பார்க்குறது நல்லதா இருந்துகிட்டு இருக்கும் உங்களுக்கு வந்து வசதி வாய்ப்பு இருந்துருவீங்களே முடிஞ்சால் அந்த உள்ளங்கையில் வந்து ஒரு ரூபா காயின்ஸோ அல்லது ஒரு கிராம் சம்மந்தப்பட்ட தங்கம் சம்மந்தப்பட்ட நாணயமோ அல்லது ஏதாவது தங்கம் சம்மந்தப்பட்ட வந்து அதாவது அம்சங்கள் அதாவது மோதிரமாக இருக்கலாம் வளையில இருக்கலாம் ஏதாவது தங்கத்தால் செய்யப்பட்ட அந்த உலோக சம்மந்தப்பட்ட பொருளை வந்து கையில் வச்சு பார்க்கலாம் அது கூட பெண்கள் இடது கையில் வச்சு பார்க்கணும் ஆண்கள் வலது கையில் வச்சு பார்க்கணும் பொதுவாகவே அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாம் பிறையை பார்த்ததுக்கப்புறம் மனைவி முகத்தில் முழிக்கிறது மகாலட்சுமி அம்சம் அப்படிங்கிறது அதாவது உங்களுடைய குடும்பத்தில் உங்களுக்கு மகாலட்சுமி யோகம் கிடைக்குது அப்படிங்கிறத விட அந்த மனைவிக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கணவன் மூன்றாம் பிறையை பார்த்ததுக்கப்புறம் மனைவி முகத்தில் முடிச்சோம் அப்படின்னா அந்த மனைவி மகாலட்சுமி அம்சமாக மாறக்கூடிய ஒரு அம்சங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம் தொடர்ந்து பனிரெண்டு பிறகைகள் பார்த்து பனிரெண்டு பிறைகளை பார்த்து முடித்ததுக்கப்புறம் உடனுக்குடன் வந்து உங்கள் மனைவி முகத்தில் முழிச்சிங்க அப்படின்னா அந்த மனைவி கண்டி கண்டிப்பாக ஒரு யோகமான மனைவியாக மாறக்கூடிய உங்களுடைய குடும்பத்தில் மகாலட்சுமி அம்சம் பொருந்தக்கூடிய உங்களுடைய குடும்பத்தில் வந்து பெண் குழந்தை இருந்தது அப்படின்னா அந்த பெண் குழந்தைக்கு தேவையான சீர் சிறப்புகளை வந்து மிக மிக மதிப்பாக செய்யக்கூடிய பாக்கியத்தை இந்த மூன்றாம் பேரை சம்மந்தப்பட்ட வழிபாடு கொடுக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துகிட்டு இருக்குது ஆனால் இன்னைக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆணும் பெண்ணும் ஆளுக்கு ஒரு பக்கம் உத்தியோகம் பார்க்கக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய தொழில் பண்ணக்கூடிய வருமானம் பண்ணக்கூடிய சூழல் இருக்கிறதுனால நிறைய பேர் மனைவி பார்க்க முடியாத ஒரு சூழல் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துகிட்டு இருக்குது அந்த மாதிரி உள்ளவங்க வந்து இன்னும் ஒரு சூட்சமமாக இந்த யானை முடி மோதரம் சொல்கிறாங்க இல்லையா ஒரிஜினல் யானை முடி கிடச்சதுனாலோ அல்லது ஒரிஜினல் யானை முடி மோதிரம் கிடச்சது அப்படின்னா அந்த மோதிரத்தை மூன்றாம் பிற பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும் இந்த மாதிரி விஷயங்களை கடைப்பிடிச்சாலே போதும் இந்த மூன்றாம் பிற பார்க்கறவங்க கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை சந்திக்க முடியும் மூன்றாம் பிறை எப்படிங்கிறது முக்கியமான விஷயமா வந்துட்டு இருக்குது ஏழையாக இருந்தாலும் செல்வந்தராக இருந்தாலும் எளிமையான வகையில் யதார்த்தமான வகையில் பார்க்கக்கூடிய ஒரு வழிபாடு இந்த மூன்றாம் பிறையாக இருந்துகிட்டு இருக்குது வில்லி பிதிங்க நிற்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது ஒரு வழி கிடைக்கக்கூடிய வடிவத்தை இந்த மூன்றாம் பிறை கொடுக்குது உண்மையான விஷயம் வந்துட்டு அதனால் பிறை நினச்சிக்க வேண்டாம் லட்சக்கணக்கில் செலவு செஞ்சு பண்ணக்கூடிய பரிகாரத்தை விட சாதாரணமாகவே மூன்றாம் பிறையை பார்க்கும் பொழுது முன்னுக்கு வரக்கூடிய அம்சம் உங்களுடைய வம்சத்துக்கு கிடைக்குது அப்படிங்கிறது உண்மை மூன்றாம் பிறையை பார்க்குறது அவ்வளோ பெரிய ஒரு அதி அதிசயமான விஷயம் அந்த பிறையை பார்க்குறதுக்கே ஒரு அதிர்ஷ்டம் வேணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க ஸோ நிறைய பேர் வந்து இனி என்ன நடந்தாலும் சரி மூன்றாம் பிறையை பார்த்தே ஆகணும் பார்த்து நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க ஸோ இதை பற்றி எங்களுக்காக இன்றைக்கு நிகழ்ச்சியில் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார் நன்றி நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்களில் நிறைய பேருக்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே ஆசை இருக்குங்க அந்த மாதிரி விருப்பம் இருக்கிறவங்க நம்ம ஸ்க்ரீனில் ஸ்க்ராலிங் ஆகிட்டு இருக்க இரண்டு நம்பருக்கும் நீங்க கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம் சார்கிட்ட பேசணும்னாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் அப்பாயின்ட்மெண்ட் வாங்கிக்கலாம் மற்றபடி ஆன்மீகம் சார்ந்த பொதுவான கேள்விகள் ஏதாவது உங்களுக்கு இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜயோகம் யூடியூப் சேனலில் உங்களுடைய எல்லா விதமான சந்தேகங்களுக்கும் பதில் இருக்குங்க ஸோ நீங்கள் நம்ம ராஜயோகம் யூடியூப் சேனல்ல போய் எந்த விதமான டவுட் இருந்தாலும் நீங்க போய் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் நம்ம ராஜயோகம் மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம் அதுவரை நன்றி வணக்கம்